அனைவருக்கும் வணக்கம். திமுக ஆட்சியின் மீது என்னதான் நீங்கள் விமர்சனம் செய்தாலும், திமுக மீது என்னதான் அவதூறு பரப்பினாலும், திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இருந்தாலும், திமுக ஆட்சியில் தமிழ்நாடு அடைந்திருக்கிற வளர்ச்சியை யாராலையும் குறைச்சி மதிப்பிட முடியாது. இதுதான் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சி. இதுதான் திராவிட மாடல் ஆட்சி. தலைநிமிரும் தமிழ்நாடு. 14 ஆண்டுகளுக்கு பிறகு தமிழ்நாடு முதன்முறையாக இரட்டை இலக்க வளர்ச்சி அடைந்திருக்கிறது. இதை நாங்க சொல்லல, தமிழ்நாடு இந்தியாவுடைய புள்ளியியல் துறை சொல்கிறது. தமிழ்நாடு இந்தியாவிலேயே ஒரு மாநிலம் 2 மடங்கு வளர்ச்சி அடைஞ்சு இரட்டை இலக்க வளர்ச்சி அடைந்திருக்கிறது. 11.19 விழுக்காடு பொருளாதார வளர்ச்சி அடைந்து தமிழ்நாடு முதல் இடத்தில் இருக்கிறது. இது திமுகவுக்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு கடந்த 2 நாட்களாக திமுக உடன்பிறப்புகள் உருட்டு உருட்டுன்னு உருட்டிட்டு இருக்காங்க. உண்மையிலே தமிழ்நாடு அரசு வளர்ச்சி அடைந்திருக்கிறதா? என்னென்ன துறைகளில் வளர்ச்சி அடைஞ்சிருக்குது? எப்படி இந்த புள்ளி விவரம் கணக்கிடப்படுது? இவர்கள் சொல்கிற அந்த இரட்டை மடங்கு வளர்ச்சியினுடைய பின்னணி என்ன அப்படிங்கிறதான் இந்த காணொலி நம்ம தெளிவாக பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
கடந்த 2 நாளைக்கு முன்னாடி சென்னை வர்த்தக மையத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் 2538 பேருக்கான அரசு வேலைக்கான அரசாணையை வழங்கிட்டு அதுல ஐயா சிறப்பு சொற்பொழிவு ஆட்டினாங்க. அதுல தான் தமிழ்நாடு அரசினுடைய வளர்ச்சி குறித்து தமிழ்நாடு முதலமைச்சர் சொன்னார். உடனடியாக திமுக காரங்க அத்தனை பேரும் ஹேஷ்டேக் போட்டு ட்ரெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. தலை நிமிரும் தமிழ்நாடு, வரலாறு பேசும் வளர்ச்சி, திராவிட மாடல் ஆட்சி, திராவிட மாடல் 2.0 வரணுமா, அதற்கும் நீங்கள் தான் துணை நிற்க வேண்டும். திராவிட மாடல் ஆட்சியிலேயே 11.19 விழுக்காடுனா திராவிட மாடல் 2.0 அதாவது 2026 ஆட்சியை பிடிச்சா நாங்கள் என்னென்ன பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னதான் திமுக விமர்சனம் பண்ணலாம், இந்த 11.19 விழுக்காடு திமுக வளர்ச்சி அடைஞ்சிருக்குல்ல, இது ஒன்றும் திமுக கொடுத்த டேட்டா கிடையாது. பிடிஆர் இல்லை டிஆர்பி ராஜாவோ இல்லை Dmk ஐடி விங்கோ லீகல் விங்கோ கொடுத்த டேட்டா கிடையாது. மத்திய புள்ளியியல் துறை கொடுத்த டேட்டா இது. ஒவ்வொரு மாநில அரசுக்கும் மத்திய அரசு கொடுத்த டேட்டா. அவங்க தான் தமிழ்நாடு அரசு 11.19 விழுக்காடு வளர்ச்சி அடைந்திருக்கிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு முதலமைச்சரும் திமுக உடன்பிறப்புகளும் சொல்றாங்க. சரி, இந்த டேட்டா அடிப்படையில் இவங்க என்ன சொல்றாங்கன்னா, தமிழ்நாடு அரசு 2010க்கு பிறகு இப்பதான் முதல் முறையாக இந்த இரட்டை மடங்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்கான். 2010 கலைஞர் கருணாநிதி அவர்கள் இருக்கும்போது 13.12 விழுக்காடு தமிழ்நாடு அரசு வளர்ச்சி அடைஞ்சுதான். அதுக்கப்புறம் 2011 ஜெயலலிதா ஆட்சி வந்த பிறகு 7.4, 5.37, அப்புறம் 7.6, அடுத்து 2014 15 4.92, அப்புறம் 2016 8.24, அப்புறம் 2017 7.5, அப்புறம் 2018 8.59, அப்புறம் 19 7.1, அப்புறம் 20 3.25, 21 0.07 விழுக்காடுக்கு தமிழ்நாடு கீழே போயிடுச்சு. இதை இப்படி தளர்ந்து கடந்த தமிழ்நாட்டை தூக்கி செங்குத்தா நிறுத்தினவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான். 2021 ஆட்சிக்கு வந்த உடனே 7.89 விழுக்காடு, 2021 21 22 6.17 விழுக்காடு, அப்புறம் 2023 24 9.26 விழுக்காடு, இப்போது 2024 25 11.19 விழுக்காடு என்று கலைஞர் கருணாநிதி விட்ட இடத்த பிடிச்சிருக்காரு ஸ்டாலின். 2 மடங்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த புள்ளி உரத்தை எப்படி கணக்கிடுறாங்க அப்படின்னா 5 விதத்தை கணக்கிடுறாங்க. அதாவது முதல் முன்கூட்டிய மதிப்பீடு அப்படின்னு ஒரு மதிப்பீடு போடுவாங்க. அதாவது ஒரு ஆட்சி ஒரு பொருளாதாரம் எப்படி வரப்போகுது, முதல் முன்கூட்டிய மதிப்பீடு. அப்புறம் இரண்டாம் முன்கூட்டிய மதிப்பீடு, அதுக்கு பிறகு வந்து தற்கால மதிப்பீடு, ஒரு இப்போ என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு மதிப்பீடு, அப்புறம் இரண்டாம் திருத்திய மதிப்பீடு, அப்புறம் மூன்றாம் திருத்திய மதிப்பீடு. 5 விதத்துல இந்த புள்ளி விவரத்தை மத்திய புள்ளியியல் துறை கணக்கிடப்படுது. இதுல இவங்க கொடுத்திருக்கிற டேட்டா அடிப்படையில் தமிழ்நாடு அரசு 11.19 விழுக்காடு வளர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லி மத்திய அரசு சொல்றதாக ஒரு மதிப்பீட்டை கொண்டு வந்து தமிழ்நாடு அரசு மார்தட்டி கொள்கிறது. எந்த துறையில் வளர்ந்திருக்கு? 11.19 விழுக்காடு வளர்ந்திருக்கு. எந்த துறையில் வளர்ந்திருக்கு? போக்குவரத்து துறையில் வளர்ந்திருக்கா? கனிமவளத்துறையில் வளர்ந்திருக்கா? மருத்துவத்துறையில் வளர்ந்திருக்கா? இல்லை ஏதாவது கால்நடை துறையில் வளர்ந்திருக்கா? பால்வளத்துறையில் வளர்ந்திருக்கா? இல்லை தொழில்துறையில் வளர்ந்திருக்கா? எதில் வளர்ந்திருக்கு? எதனால் இந்த பொருளாதாரத்தை எப்படி கணக்கிடுறாங்களாமா? தமிழ்நாட்டில் தனி மனிதனுடைய வருமானம் அதிகரித்திருக்கிறதாம். உள்நாட்டு கூடிய அந்த டிரான்சாக்சன் இருக்கு இல்லையா, இது அதிகரிச்சுதான். இது எப்படி அதிகரிச்சிருக்காமா? தமிழ்நாட்டுக்குள்ள கடந்த திமுக ஆட்சி வந்த பிறகு மக்களுக்கான மணி ஃப்ளோ அதிகரிச்சிருக்கிறாமா. மணி ஃப்ளோ எப்படி அதிகரிச்சிருக்காமா? மகளிர் உரிமை தொகை, மாணவிகளுக்கான புரட்சி பெண் திட்டம், புதுமை பெண் திட்டம், மாணவர்களுக்கான தமிழ் மகன் திட்டம், இதன் மூலமாக மாணவர்களுக்கு கொடுத்த அந்த நிதி அப்படியே ரொட்டேஷன் ஆகி அதுக்கு வந்து ரெவன்யூ ஜென்ரேட் ஆகி அதில் பொருளாதாரம் வளர்ந்துருக்காமா. நான் தெரியாமல் கேட்குறேன், தமிழ்நாடு அரசினுடைய இந்த மகளிர் உரிமை தொகை மூலமாக தமிழ்நாடு அரசு பெண்களுக்கு கொடுத்த உரிமை தொகை எவ்வளவு? 2023 தான் இதை முத முதல்ல அறிவிக்கிறாங்க. 2023 இறுதி காலத்தில், 2023 இறுதி காலத்தில் செப்டம்பர் மாதம் அறிவிச்சு அந்த ஆண்டு 2024 மார்ச் வரைக்கும் ஒதுக்கப்பட்ட தொகை 8,000 கோடி. 2024லேருந்து 25 வரைக்கும் ஒதுக்கப்பட்ட தொகை 13,000 கோடி. 2025லேருந்து 26 கூட 13,000 கோடி. மொத்தம் இது வரைக்கும் ஒதுக்கப்பட்டிருக்கு 13,000 கோடி வச்சுக்கோங்க. 13 13 அப்போ 26, அங்கே ஒரு 8, 26 8 ஒரு 34,000 கோடி. மொத்தத்தில் 34,000 கோடி இந்த மகளிர் உரிமை தொகை தமிழ்நாடு அரசு இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 26,000 கோடி கொடுத்து முடிச்சிட்டாங்க. இன்னொரு 10,000 கோடி கொடுக்கணும். மொத்தம் 36,000 கோடி ரூபா, 34,000 கோடி ரூபா தமிழ்நாடு அரசு மகளிர் உரிமை தொகை. இந்த 34,000 கோடினால தமிழ்நாட்டினுடைய பொருளாதாரம் உயர்ந்திருக்கிறதா?
சரி, தமிழ் மகன் திட்டம் இதுக்கு எவ்வளவு ஒதுக்கியிருக்காங்க? ஒரு ஆண்டுக்கு 350 கோடி ஒதுக்குறாங்க. மொத்தத்தில் ஒரு 1000 கோடி. புரட்சி பெண் புதுமை பெண் திட்டத்தில் மொத்தம் 350 கோடி ஒதுக்குறாங்க. 2 வருஷமா கொடுத்துட்டு இருக்காங்க, 3 வருஷமா நினைக்கிறேன். அதுல ஒரு 1000 கோடி. இதுல ஒரு புதுமை பெண்ணில் ஒரு 1000, தமிழ் மகன்ல ஒரு 1000, மகளிர் உரிமை தொகையில ஒரு 34 போட்டா மொத்தமே 36,000 கோடி தான் வருது. 36,000 கோடி எங்க இருக்கு? தமிழ்நாடு அரசினுடைய கடன் எங்க இருக்கு? தமிழ்நாடு அரசினுடைய கடன் 9,10,000 கோடி. 9,10,000 கோடியில திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு 2021, 22, 23, 24 இந்த 4 ஆண்டுகள்ல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து முதலமைச்சராக இருந்துவிட்டு செல்லும் பொழுது 5.5 லட்சம் கோடி கடன் வாங்கி வச்சிருந்தாரு. அந்த 5.5 லட்சம் கோடி கடனை எங்களுக்கு குறைச்சிருக்கிறோம். இல்லைங்க, 50 வருஷத்துல 5 லட்சம் கோடி வாங்கியிருந்தாங்க. நாங்க 5 வருஷம் வந்து மொத்தமாவே 50,000 கோடி தான் வாங்கியிருந்தோம். நாங்க கடன் இல்லாத மாநிலமா மாத்திருக்கிறோம் அப்படின்னா அது வளர்ச்சி, அது டெவலப்மெண்ட். ஆனா இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா 5.5 லட்சம் கோடி மொத்தமா 50 வருஷ கடன், ஆனா 5 வருஷ கடன் 4 லட்சம் கோடி. 4 லட்சம் கோடியை கடன் வாங்கி வச்சுட்டு தமிழ்நாடு 11.19 விழுக்காடு வளர்ந்துருச்சான். ரெட்டை மடங்கு வளர்ந்துச்சான். ரெட்டை மடங்கு வளரலையே, ரெட்டை இலக்கத்தில் வளரலையே, 4 இலக்கத்தில் வளர்ந்ததா பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் சொன்னாரு. 30,000 கோடி. 30,000 கோடினா 4 இலக்கம் தானே, இவங்க ரெட்டை இலக்கன்றாங்க. 30,000 கோடியில திமுகவுடைய விளையாட்டுத்துறை அமைச்சர், முதலமைச்சர், துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் திமுகவுடைய அறிவிக்கப்படாத முதலமைச்சராக கூடிய மாப்பிள்ளை சபரீசனும் சேர்ந்து 2021, 22 இந்த 2 ஆண்டுல மட்டும் 30,000 கோடியை கொள்ளடிச்சிட்டாங்க. இந்த கொள்ளையடிச்ச 30,000 கோடியை எங்க வைக்கனே தெரியலன்னு சொல்லி பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் டெல்லியில் இருக்கக்கூடிய ஒரு ஊடகங்களுக்கு பேசுனது, எப்படியோ பேசுனது வெளியே வந்துச்சு. இப்போ 30,000 கோடினா 4 இலக்கமா வளர்ச்சி இல்லை, என்ன 2 இலக்கம் வளர்ச்சிங்க, 2 இலக்க வளர்ச்சின்னு சொல்றீங்க. 2 இலக்க வளர்ச்சி நடந்திருக்கு தமிழ்நாட்டில். 2 இலக்கம் யார் இலக்கம் தெரியும்ல? ஒன்று உதயநிதி ஸ்டாலின், இன்னொன்று சபரீசன். இந்த 2 இலக்கமும் வளர்ந்திருக்க ஒழிய தமிழ்நாடு அரசு வளர்ந்திருக்கா? எதுல வளர்ந்திருக்கு? மின்சாரத்துறை நஷ்டம், பால்வளத்துறை நஷ்டம், போக்குவரத்துறை நஷ்டம், கால்நடைத்துறை நஷ்டம், சுற்றுலாத்துறை நஷ்டம், வேற என்ன இருக்கு? டாஸ்மாக் நஷ்டம், வேற என்னைய லாபத்தில் ஓடுது? தமிழ்நாட்டில் வளர்ச்சி அடைஞ்சிருக்காங்க அப்படின்னா விவசாயிகள் வளர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. விவசாயிகள் விளைவித்த விளைபொருளுக்கான விலை கிடைத்திருக்கிறது. கரும்புக்கு அதிக விலை கிடைச்சிருச்சுங்க திமுக ஆட்சியில். விவசாயிகள் மகிழ்ச்சியா இருக்காங்க, விவசாயிகள் வளர்ச்சி அடைஞ்சிருக்காங்க அப்படின்னா அது வளர்ச்சி. மாம்பழ வியாபாரிகள் வளர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. மாம்பழம் கண்ணா புண்ணான்னு உற்பத்தி ஆகி கோடி கணக்கில் சேல்ஸ் ஆகி மாம்பழ வியாபாரிகள்லாம் மகிழ்ச்சி இருக்காங்கன்னா அது வளர்ச்சி. நெசவு தொழில் செய்யக்கூடிய நெசவாளர்கள் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. அவங்க வந்து கை நிறைய லாபம் அடைஞ்சிருக்காங்க. அவங்க உற்பத்தி செய்த பொருளுக்கு கூடுதலாக மதிப்பு கிடைத்து அவங்க வாழ்க்கை தன்னிறைவு அடைஞ்சிருச்சு அப்படின்னா அது வளர்ச்சி. மீனவர்கள் மிகப்பெரிய அளவில் தமிழ்நாட்டில் லாபம் அடைஞ்சிருக்காங்க அப்படின்னா அது வளர்ச்சி. மீனவர்கள் கஷ்டப்படுறாங்க, நித்தம் நித்தம் மீன் பிடிக்கிறாங்க. இன்னைக்கு தனியார் முதலாளிகள் பிஷிங் போட்டு ஆரம்பித்து மீனவருடைய வாழ்வாதாரம் முழுக்க நாசமாக்கப்பட்டிருக்கு. மீனவர்கள் கண்ணீரும் கம்பளையுமா இருக்காங்க.
இந்த பக்கம் விவசாயிகள் தாங்கள் விளைவித்த விளைபொருளுக்கான சரியான விலை கிடைக்கல, இடுபொருட்களுடைய விலை உயர்ந்து விட்டது. ஆனா உற்பத்தி செய்து நாங்கள் கொடுக்கிற விலை பொருளுக்கான விலையை நாங்கள் தீர்மானிக்க முடியல, இடைத்தரகர்களுடைய தொல்லை அதிகரித்துக்கிறது, குறைந்தபட்ச ஆதார விலையை கொடுங்க என்று விவசாயிகள் போராடி கொண்டிருக்காங்க. விவசாயிகள் தரிசாயிட்டாங்க. நெசவாளர்கள் தமிழ்நாட்டினுடைய திருப்பூர் மற்றும் கோயம்புத்தூருடைய டெக்ஸ்டைல் பிசினஸ் எவ்வளவு தெரியுமா? 45,000 கோடி. ஆனால் தமிழ்நாடு கைத்தறி நெசவாளருடைய மூலமாக தமிழ்நாடு கோஆப்டெக்ஸ், இந்த தமிழ்நாடு கைத்தறி நெசவாளர் கூட்டமைப்பு இருக்கு இல்லையா, கோஆப்டெக்ஸ், இதனுடைய வருமானம் 1000 கோடி. திருப்பூர் கோயம்புத்தூர் மட்டும் 45,000 கோடி, கோஆப்டெக்ஸ் வருமானம் 1000 கோடி. இது அரசு நடத்துது. இந்த 1000 கோடியில வச்சுக்கிட்டு கிட்டத்தட்ட 2.5 லட்சத்துக்கு மேற்பட்ட நெசவாளர்கள் தமிழ்நாட்டில் நலிவடைந்த நிலையில இருக்காங்க. பொங்கலுக்கு செய்யக்கூடிய அந்த கைத்தறி வேட்டி சேலை இது மட்டும் இல்லைன்னா அவங்க மொத்தமாக ஒரு பெரிய ஜனசோடி நடந்துடும். அந்த 3 மாசம் தான் அவங்களுக்கு மொத்தமாக வேலையே. ஒரு வாரத்திற்கு 1000 ரூபா மட்டும் தான் சம்பாதிக்கிறாங்க. ஒரு மாசத்திற்கு அதிகபட்சமாக அவங்களால 4000 ரூபாய் சம்பாதிக்க முடியும். ஒரு சேலை ஒரு வேட்டி நெய்து கொடுத்தா 100 ரூபா. ஒரு நாளைக்கு ஒரு சேலையோ ஒரு வேட்டி தான் நெய்ய முடியும். 100 ரூபாய் வைத்துக்கொண்டு ஒரு நெசவாளன் வாழ முடியுமா? இன்னைக்கு கொத்தனார் சித்தாளுக்கு 1000 ரூபா, ஒரு கார்பெண்டர், ஒரு பிளம்பர், ஒரு ஃபிட்டர் 1000 ரூபாய் குறைஞ்சு வேலை கிடையாது. 1000 ரூபாய் குறைஞ்சு எந்த வேலையும் பார்க்க முடியாது. சும்மா வந்து புல்லை செதுக்கி விட்டுட்டு ஒரு தேங்காய் மட்டை உரிச்சு விட்டுட்டு ஒரு தேங்காய் கிளீன் பண்ணி கொடுத்துட்டு போனால் 3 மணி நேரத்துக்கு 1000 ரூபாய் கேட்குறாங்க. ஆனால் இன்னைக்கு ஒரு நெசவாளர் ஒரு நாளைக்கு 1000 ரூபானா மாசம் 3000 ரூபா. 3000 ரூபாய்க்கு சென்னையில் வீடு கிடைக்குமா? 3000 ரூபாய்க்கு மதுரையில் வீடு கிடைக்குமா? 3000 ரூபாய்க்கு வாழ முடியுமா? அப்போ அப்படிப்பட்ட சூழ்நிலை நெசவாளர் இருக்காங்க. அந்த நெசவாளர்களை முன்னேற்ற தமிழ்நாடு அரசு எடுத்த நடவடிக்கை என்ன? நெசவாளர் மட்டும் கிடையாது, நெசவாளர், மீனவர், விவசாயிகள் யாரும் இந்த ஆட்சியில் நிம்மதியா இல்லை. அப்புறம் என்ன வளர்ச்சி அடைஞ்சிருக்கீங்க? யாருக்கான வளர்ச்சி அடைஞ்சிருக்கீங்க? ஆவின் பால் உற்பத்தியில் நாங்கள் தன்னிறைவு அடைந்திருக்கிறோம். தமிழ்நாட்டில் ஒரு நாளைக்கு தமிழ்நாட்டினுடைய பால் தேவை 7 கோடி லிட்டர். 7.5 கோடி மக்கள்னு சொல்றாங்க, சில பேர் 8.5 கோடி மக்கள்ன்றாங்க. 7 கோடி மக்கள்னு வச்சுட்டா கூட ஒரு குறைந்தபட்ச மதிப்பு 7.5 கோடி லிட்டர் பால் தேவைப்படுதான். 7 கோடி லிட்டர் பால்னே வச்சுக்கோமே. 7 கோடி லிட்டர் பாலில் தமிழ்நாட்டினுடைய ஆவின் பால்வளத்துறை, அதுக்கு ஒரு அமைச்சர், அதுக்கு ஒரு இந்திய ஆட்சி பணி அதிகாரி, பல புடிங்கெல்லாம் அங்கே இருப்பாங்க. அவங்க எல்லாம் சேர்ந்து மொத்தமாக வேலை பார்க்குறது 40 லட்சம் லிட்டர் தான். அவங்க உட்காந்து பால் கறக்க முடியாது, பாலை விலைக்கு வாங்குறாங்க. 40 லட்சம் லிட்டர் தமிழ்நாட்டுடைய ஆவின் பால் உற்பத்தி. மீதி 6.5 கோடி லிட்டர் எங்கிருந்து வருதுன்னா ஆந்திராலேருந்து வருது. ஒரு பால்வளத்துறையில் ஒரு வளர்ச்சி அடைய முடியல. பால் மற்றும் பால் பொருட்கள், பால் சார்ந்த பொருட்கள், ஐஸ்கிரீம் இது எல்லாமே தயாரித்து இதில் நாங்கள் மிகப்பெரிய அளவில் ஒரு சந்தையை உருவாக்கி இதன் மூலமாக பொருளாதார தன்னிறைவு அடைந்திருக்கோம் அப்படின்னா அது வளர்ச்சி, அது டெவலப்மெண்ட், அது குரோத். வெறும் 11.19 ஒரு புள்ளியியல் துறை கொடுத்த கணக்கை வச்சுக்கிட்டு நாங்கள் ரெட்டை மடங்கு வளர்ச்சி அடைஞ்சிட்டோம், நாங்கள் ரெட்டை மடங்கு வளர்ச்சி அடைஞ்சிட்டோம். யாருக்கு அடைஞ்சிருக்கீங்க? எதுக்கு அடைஞ்சிருக்கீங்க? அதனால என்ன என்ன எதில் ஏற்பட்டிருக்கு?
வின்ஃபாஸ்ட் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தை சொன்னது சொன்னபடியே ஆகடா சொன்னதையும் செய்வோம், சொல்லாததையும் செய்வோம் அப்படிங்கிற அடிப்படையில் அமெரிக்கா, துபாய், அரபு நாடுகளுக்கு போய் நாங்கள் தனியார் முதலாளிகளை சந்தித்து கூட்டு வந்து 10 லட்சம் பேருக்கு வேலை கொடுத்துருக்கோம். அந்த 10 லட்சம் பேர் யார் தான் நான் தேடிக்கிட்டு இருக்கேன். வின்ஃபாஸ்ட் நிறுவனத்தை தூத்துக்குடியில் அமைச்சது மூலமாக 238 பேருக்கு வேலையாம். தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 1 கோடி இளைஞன் வேலை இல்லாமல் இருக்கான். 238 பேருக்கு தூத்துக்குடியில் வேலை கொடுத்துட்டு வின்ஃபாஸ்ட் நிறுவனத்திடம் சொன்னது சொன்னபடி வந்திருக்கிறோம். யார் இந்த வின்ஃபாஸ்ட்னு தேடி பார்த்தா அமெரிக்காவில் ஐரோப்பா நாடுகளை அடித்து விரட்டி விட்டாங்க. அமெரிக்காவுடைய சந்தையில் வின்ஃபாஸ்டால போட்டி போட முடியல. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய டெஸ்லா, ரிவியா, ஃபோர்டு இந்த நிறுவனங்களோடையும் வின்ஃபாஸ்ட் போட்டி போட முடியல. ஐரோப்பிய நாட்டில் இருக்கக்கூடிய BMW, Mercedes Benz, அப்புறம் வந்து ஹூண்டாய், கியா இந்த நிறுவனங்களோடையும் வின்ஃபாஸ்ட் போட்டி போட முடியல. சீனாவுக்கு போகிறான், நியோ, BYD இது போன்ற நிறுவனங்களோடு, எக்ஸ்பேங் போன்ற நிறுவனங்களோடையும் வின்ஃபாஸ்ட் போட்டி போட முடியல. சந்தையில் ஒரு காரை நான் வாங்கணும்னா கியால, ஹூண்டாயில, ஃபோர்டில், பிஎம்டபிள்யூல, பென்சில், டெஸ்லால இல்லாத என்ன ஒன்று இருக்கு? எலக்ட்ரிக்கல் கார் சரிதான்ப்பா, ஆனால் எலக்ட்ரிக்கல் மார்க்கெட்டுக்கு ஐரோப்பியன் திரும்புறாங்க, ஆனால் உங்ககிட்ட என்ன தனித்தன்மை இருக்கு அப்படின்னு கேட்கிறான். விலையும் அதே விலை, புதுசாக ஒரு டெக்னாலஜி ஒன்றும் இல்லை. அப்போ அந்த மார்க்கெட்டை கொஞ்சம் கொஞ்சமாக வின்ஃபாஸ்ட் இழக்குது. வியட்நாமில் மட்டுமே இருக்கக்கூடிய வின்ஃபாஸ்ட் அமெரிக்கா, ஐரோப்பாலேருந்து விரட்டடிக்கப்பட்டு அமெரிக்கா, ஐரோப்பா மிகப்பெரிய தோல்வியை தழுவி மிகப்பெரிய இழப்புகளை சந்தித்த பிறகு எவன்டா இளிச்சவாயன் கிடைப்பான்னு தேடிக்கொண்டிருக்கும் போது தான் வாங்க எங்கள் ஊரில் காற்று இருக்குது, எங்கள் ஊரில் தட்டி இருக்குது, மின்சாரம் இருக்குது, இளைஞர்கள் இருக்காங்க, வாக்கு 5 நிமிஷம் வாரிக போறீங்க காசு வேடா அப்படின்னு வடிவேல்கிட்ட சொல்கிற மாதிரி நம்ம ஐயா போய் கடையை விரிச்சாரு, வந்துட்டான் வின்ஃபாஸ்ட். அமெரிக்காலையும் ஐரோப்பாலையும் விரட்டி விடப்பட்ட நிறுவனம் அங்கே ஏற்கனவே இவனுடைய சந்தையில் போட்டி போட முடியாமல் தோல்வியை தழுவிய நிறுவனம். கோயம்புத்தூர் ஒருத்தன் சீட்டு கம்பெனி நடத்துகிறான். அவன் கோயம்புத்தூர் மக்களை ஏமாத்திட்டு அவன் அங்கே வழக்கான பிறகு ஜெயிலுக்கு போயிட்டு வந்து வெளியே வந்து நேராக ஃப்ரெஷ்ஷாக வந்து கடையை கொண்டு போய் தூத்துக்குடியில் விரித்து அங்கே ஒரு சீட்டு கம்பெனி நடத்தினா எப்படி இருக்குமோ அதே போல் அமெரிக்காவிலும் ஐரோப்பாவிலும் தோல்வியை தழுவிய ஒரு நிறுவனம் தூத்துக்குடியில் வந்து கடையை ஆரம்பித்திருக்கு. இதன் மூலமாக தமிழ்நாட்டோட பொருளாதாரம் வளர்ந்துருக்கு. இன்னும் லூலு மால் வரப்போறதுனாங்க. அதை மாதிரி ஒரு பெரிய 4 வருஷமா சொல்லிட்டு இருக்காங்க, லூலு மால் வருது, லூலு மால் வருது அப்படின்னு. இது போல இந்த மாதிரி நிறுவனங்களை கொண்டு வந்து தமிழ்நாடு வளர்ந்திருக்கு வளர்ந்திருக்குன்னு காட்டுவது என்பது அப்பட்டமான திராவிட மாடலுடைய தோல்வியை தவிர தமிழ்நாடு மக்கள் வளர்ந்திருக்காங்களா? இல்லை $1 ட்ரில்லியன் பொருளாதாரத்தை நாங்கள் 2030க்குள்ள அடைய போறோன்றாங்க. $1 ட்ரில்லியன் பொருளாதாரத்தை அடையணும் அப்படின்னா குறைந்தபட்சம் 15 விழுக்காடு பொருளாதார வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னு சொல்றாங்க. 15 விழுக்காடு பொருளாதார வளர்ச்சி ஒரு 10 ஆண்டுகள் தொடர்ச்சியாக இருந்தால் மட்டும்தான் நீங்க $1 ட்ரில்லியன் பொருளாதாரத்தை அடைய முடியும். $1 ட்ரில்லியன் பொருளாதாரத்தை அடைவோம்னு சொல்லி மக்களை ஏமாத்திட்டு தமிழ்நாடு அரசு எந்த மக்கள் வளர்ந்துக்கிறான்? இந்த ஒரு விவசாயிகள் வளர்ந்துருக்காங்க, மீனவர்கள், நெசவாளர்கள், இல்லை வந்து ஒரு தொழில் முனைவோர்கள் திருப்பூர்ல வளர்ந்துருக்காங்க, கோயம்புத்தூர்ல வளர்ந்துருக்காங்க அப்படின்னு சொல்லுங்க. என்ன வளர்ந்துருக்கு? தமிழ்நாட்டினுடைய முதுகெலும்பு மூல ஆதாரம் சொன்ன விவசாயத்துறை, அது வளரல.
தமிழ்நாட்டினுடைய விவசாயம் வளராமல் எது வளர்ந்துருக்கு அப்படின்னு சொல்றாங்கன்னா, ரியல் எஸ்டேட் தமிழ்நாட்டில் வளர்ந்துருக்கான், தொலை தொடர்பு தமிழ்நாட்டில் வளர்ந்துருக்கான், டெலிகாம் வளர்ந்துருக்கான். அதே போல் வந்து ஹோட்டல் பிஸ்னஸ் தமிழ்நாட்டில் வளர்ந்துருக்கான். அதே போல் தமிழ்நாட்டில் வந்து கட்டுமானம் கன்ஸ்ட்ரக்ஷன் வளர்ந்துருக்கான். கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டு, ஹோட்டல் ஃபீல்டு, அதே போல் ரியல் எஸ்டேட் ஃபீல்டு, அப்புறம் வந்து இந்த தொலைத்தொடர்பு டெலிகாம் சர்வீஸ் இது வளர்ந்துருக்கு. இது மேல்தட்டு மக்களுக்கான, சொல்லப்போனால் அப்பர் மிடில் கிளாஸ் மக்களுக்கான வளர்ச்சின்னு சொல்ல முடிய, middle class lower middle class மக்களுக்கான வளர்ச்சியா ஹோட்டல் இண்டஸ்ட்ரீஸ், ரியல் எஸ்டேட்டு, இல்லை நீங்கள் சொல்கிற கன்ஸ்ட்ரக்ஷனு, நீங்கள் சொல்கிற டெலிகிராம், இதெல்லாம் வந்து எளிய மக்களுக்கான பாமர மக்களுக்கான வளர்ச்சியான்னு பார்த்தா இல்லை. இந்த நாளும் வளர்ந்திருப்பதாக இவங்க டேட்டா சொல்கிறாங்க. இந்த நாளும் ஏன் வளர்ந்துருக்குன்னு பார்த்தா இந்த நாளும் முழுக்க முழுக்க தனியார்கள் சார்ந்தது. இந்த நாளும் வளர்ந்திருக்கு பின்னாடி திமுக இருக்கு. இந்த நாலு துறைகளையுமே திமுக கோலோச்சி இருக்கிறது. அதனால இன்னொன்று தமிழ்நாடு நல்லா வளர்ந்துருக்கு. ரெட் ஜெயண்ட் மூவிஸ் நல்லா வளர்ந்துருக்கு. அப்புறம் வந்து சன்சைன் போன்ற பள்ளிக்கூடங்கள் நல்லா வளர்ந்துருக்கு. SAN academy நல்லா தமிழ்நாட்டில் வளர்ந்துருக்கு. தனியார் கல்லூரிகள் நல்லா வளர்ந்துருக்கு. தனியார் ஹாஸ்பிட்டல் தமிழ்நாட்டில் நல்லா வளர்ந்துருக்கு. அதை நீங்கள் சொல்லுங்க. இன்பநிதி வளர்ந்திருக்காரு, உதயநிதி வளர்ந்திருக்காரு, கலாநிதி தயாநிதி வளர்ந்திருக்காரு, அருள்நிதி வளர்ந்திருக்காரு, துர்காமா வளர்ந்திருக்காங்க, செல்வியக்கா வளர்ந்திருக்காங்க. அதே போல வந்து நம்ம கனிமொழி அவங்க ஃபேமிலி நல்லா வளர்ந்துருக்கு. வளரலன்னு சொல்ல முடியாது. இதென்ன இதை விட ஸ்பெஷல் ஐட்டம் ஒன்று இருக்கு அப்படின்னு சொல்ற மாதிரி தேர்தல் வர வர இன்னும் நிறைய புள்ளி விவரங்களை பேசுவாங்க. ப. சிதம்பரம்னு ஒருத்தர் தமிழ்நாட்டில் இந்தியாவில் நிதியமைச்சராக இருந்தார். அவர் தான் அந்த புள்ளி உரத்தில் புலி 5.2.9 புள்ளின்னு பேசிட்டு இருப்பாப்புல. இந்தியா வந்து கிட்டத்தட்ட பல லட்சம் கோடி கடன் வாங்கி வச்சிருக்கோம். இந்தியா முழுக்க ஊழல் இருக்கும். பசுமை வேட்டைங்கிற பேரில் வந்து அந்த பழங்குடி மக்களை வேட்டையாடுவாங்க. இந்தியா வந்து 1 லட்சம் கோடி வட்டிலா கடனாக கொடுத்து இலங்கையில் மிகப்பெரிய போரை நடத்தி கொண்டிருக்கோம். ஆனால் அவர் இந்தியா 5.2.9 விழுக்காடு வளர்ந்திருக்கிறது, ஜிடிபியில் வளர்ந்துருக்கு, ஏடிபியில் வளர்ந்துருக்கு அப்படின்னு பேசிட்டு இருப்பாங்க. இது மாதிரி இந்த புள்ளி உரத்தில் வளர்ந்துருக்குன்னு சொல்றவங்க எல்லாருமே மக்களுடைய வாழ்வாதாரத்தை பற்றியோ மக்களுடைய அடிப்படை உரிமை பற்றியோ கவலைப்படாம மக்களை மடைமாற்ற இது போன்ற ஒரு இன்டலெக்சுவல்ஸ் 4 பேரை கூட்டு குறை வச்சுக்குவாங்க. ஒரு 4-5 டிவி சேனல்ஸ்ல. தமிழ்நாடு அரசனுடைய வளர்ச்சி என்பது சாதாரண வளர்ச்சி இல்லை, இது இரட்டை மடங்கு வளர்ச்சி, இரட்டை இலக்க வளர்ச்சி. ஜிடிபி ரேட் உங்களுக்கு தெரியுமா? குரோத் ரேட் தெரியுமா? என்னடா குரோத் ரேட்டு? விவசாயி பிச்சை எடுத்துட்டு இருக்கான், மீனவன் பிச்சை எடுத்துட்டு இருக்கான், நெசவாளன் பிச்சை எடுத்துட்டு இருக்கான். தமிழ்நாடு அரசு கிட்டத்தட்ட வெளிப்படையா தெரியுது 9 லட்சம் கோடி கடன் வாங்கி வச்சுட்டு இவன் சொல்றான் 11.19 விழுக்காடு நாங்கள் வளர்ந்திருக்க முடியும். வளர்ந்திருக்க யாருக்கு வளர்ந்திருக்கிற அந்த வளர்ச்சி யாருக்கான வளர்ச்சி? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கோஆப்டெக்ஸ் நிறுவனம் அது ஒண்ணு போதும் தமிழ்நாடு அரசு வளர்ந்திருக்கா வீழ்ச்சி அடைஞ்சிருக்கான்னு எடுத்துக்காட்டு.
கோஆப்டெக்ஸில் இருக்கக்கூடிய கடையில் எவனாவது ஒருத்தன் போய் துணி வாங்கி பார்த்துருக்கீங்களா? கோஆப்டெக்ஸில் ஊதுபத்தி, சந்தனம், இந்த என்னது சூடம் வித்துக்கிட்டு இருக்காங்க கோஆப்டெக்ஸில் உட்காந்து. தமிழ்நாடு முழுக்க ஆர்எம்கேவி, போத்தீஸ், தேனி ஆனந்தம், சரவணா ஸ்டோர்ஸ் அடிச்சு கிளப்பி போய்கிட்டு இருக்காங்க. தனியார் நிறுவனங்கள் பள்ளி பெருகி போய்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு ஊர்லையும் கிளை கிளை போடுது. ஆனால் 1936 உருவாக்கப்பட்ட கோஆப்டெக்ஸ் கழுத தேஞ்சு கட்டரும்பா மாறின மாதிரி, கட்டரும்பா மாறின கூட பரவாயில்ல, கட்டான் தரையா மாறின மாதிரி கோஆப்டெக்ஸுக்கு உள்ள போனா அந்த எல்லா ஜவுளி கடையிலும் ஒரு சட்டை வச்சிருந்தா சட்டைக்கு ஒரு கவர் போட்டு வைப்பாங்க. இங்கே அப்படியே வச்சு நூலாம்படம் தொங்கிக்கிட்டு இருக்கும். அங்கே ஒரு நாலஞ்சு கரப்பாம்பூச்சி சுற்றிக்கிட்டு இருக்கும். அங்கே நாலஞ்சு இது போய்கிட்டு இருக்கும். ஒரே ஒரு தமிழை ஐஏஎஸ் அதிகாரியாக இருந்தான். இருந்து வந்து வேட்டி நாள் தாவணி நாள் அப்படின்னு கொண்டு வந்து வேட்டி கட்டுவது நம்ம மரபு, தாவணி கட்டுவது நம்ம மரபுன்னு அந்த கோஆப்டெக்ஸை உயிர் கொடுக்க நினைச்சான். அவனையும் தூக்கி அடிச்சாங்க. எங்கெல்லாம் தூக்கி போட்டால் கூட நான் அங்கே போனாலும் வேலை பார்ப்பான்னு சொல்லி ஐயா சகாயம் கோஆப்டெக்ஸில் போய் அந்த கூட்டுறவுத்துறைய ஆட்சியராக இருக்கும் பொழுது அவர் அதை மீட்டு கொண்டு வர முயற்சி பண்ணார். இன்னைக்கு இந்த கோஆப்டெக்ஸ் கைத்தறி நெசவுத்துறைக்கு ஒரு அமைச்சர் ஆர் காந்தி, அதுக்கு ஒரு ஐஏஎஸ் அதிகாரி எல்லாம் இருக்காங்க. நாசமத்து கிடக்கு. அதே போலத்தான் ஒவ்வொரு துறையும் தமிழ்நாடு அரசினுடைய ஒரு வேட்டியா, தமிழ்நாடு அரசினுடைய சேலையா, அது வாங்கி உடுத்தினா அப்படி இருக்குயா அப்படின்னு மக்கள் வாங்குற அளவுக்கு இருக்கா? அப்படி ஏதாவது ஒரு ஒன்று சொல்லுயா, ஒரு பொருளை சொல்லுங்க, தமிழ்நாடு அரசுடைய ப்ராடக்ட்டுங்கிறது இது அப்படி இருக்குங்க அப்படி சொல்லுங்க ஏதாவது ஒன்று. அப்புறம் சொல்லலாம் தமிழ்நாடு அரசு வளர்ச்சிருக்கு. மைசூர் சாண்டல் சோப்பில் 2500 கோடி சோப்பில் வித்துக்கிட்டாங்க கர்நாடகாவில். சோப்பில் 2500 கோடி ரூபாய் லாபம் வித்துக்கிட்டு இருக்கான். மைசூர் சேலை அதில் ஒரு 1000 கோடி வித்துக்கிட்டு இருக்காங்க மைசூர் சேலைன்னு சொல்லி. அப்படி தமிழ்நாடு அரசுடைய சேலைன்னு ஏதாவது இருக்கா? தமிழ்நாடு வேட்டி, தமிழ்நாடு சோப்பு, தமிழ்நாடு ப்ராடக்ட்னு ஒன்று இருக்கா? வாங்கி திங்க முடியுமா? தின்னா வாந்தி பந்தி சாக தான் வேணும். இப்போ ஒரு கேள்வி பிறக்கலாம், யோ வாலி, மத்திய அரசு தானே டேட்டா கொடுத்துருக்கு 11.19 விழுக்காடு. மத்திய அரசு கொடுத்த டேட்டாவை மாநில அரசு சொல்லுது ரெட்டை விளக்கம்னு. இதுல என்ன பிரச்சனை இருக்கு? 11.19 இருக்கட்டும், தமிழ்நாடு அரசுடைய கடனை தான் நம்ம பேசுறோம். கடன் கிட்டத்தட்ட 9.2 லட்சம் கோடி. இந்தியாவோட எந்த மாநிலத்திலும் கடன் இல்லையா? ஏன் குஜராத்தில் இல்லையா? யூபியில் இல்லையா? மாப்பியில் இல்லையான்னு சொல்லி கேட்பாங்க. ஏன்னா எது பண்ணாலும் அங்கே போயிடுவாங்க. போலீஸ்காரன் வெட்டினா அங்கே ஒரு நாளைக்கு 4 பேரை கொள்றாங்க. இங்கேயாவது ஒருத்தர் தான். எங்க லாக்அப் டெத்து அங்கே 14 பேரை வெட்டிக்கிட்டு இருக்காங்க, ஒருத்தர் அழிச்சிருக்காங்க. இங்கே ஒருத்தர் தான். அண்ணா யூனிவர்சிட்டியில் ஞானசேகரன் அங்கே ஒரு காலேஜில் படிக்கிற பிள்ளையை தூக்கி போயிட்டாங்க, இப்போ ஸ்கூல் படிக்கிற பிள்ளையை கூட்டி போயிட்டாங்க. எங்கேயாவது யூனிவர்சிட்டி பிள்ளை தான் அப்படின்னு கொடுப்பாங்க. அதே மாதிரி இங்கே 9 லட்சம் கோடி கடன்னா மாப்பியில் இல்லையா ஊப்பியில் இல்லையாம்பாங்க. ஊப்பிலையும் கடன் இருக்கு. சர்ச் பண்ணி பார்த்தா ஊபி, அதாவது உத்தரப்பிரதேச, ஊப்பின்னா உடன்பிறப்பு இல்லை, உத்தரப்பிரதேசோடைய மக்கள் தொகை 21 கோடி, கடன் எவ்வளவு தெரியுமில்ல? 9 லட்சம் கோடி. இங்க மக்கள் தொகை 7 லட்சம் கோடி, 9 லட்சம் கோடி. மகாராஷ்டிராவுடைய மக்கள் தொகை கிட்டத்தட்ட 12 கோடி, கடன் எவ்வளவு தெரியுமில்ல? 7 லட்சம் கோடி. குஜராத்துடைய மக்கள் தொகை கிட்டத்தட்ட நமக்கு இணையான மக்கள் தொகை, கடன் தொகை 1.5 லட்சம் கோடி. அங்க ஊபியில 21 கோடி மக்கள் தொகை, 9 லட்சம் கோடி கடன்.
மகாராஷ்டிராவில் கிட்டத்தட்ட 12 கோடி மக்கள் தொகை, 7 லட்சம் கோடி கடன். குஜராத்தில் கிட்டத்தட்ட 8 கோடி மக்கள் தொகை, 1.5 லட்சம் கோடி கடன். தமிழ்நாடு அரசு ஒப்பிடும்போது மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம், குஜராத் கடன்களை அதி குறைவாகத்தான் வாங்கியிருக்கு. வருமானம், வரி ரெண்டுமே தமிழ்நாடு அரசை விட இணையாகவோ இல்லை ஈக்குவலாகவோ இருக்கு. அப்ப எந்த இடத்துல தமிழ்நாடு அரசு வளர்ந்திருக்கிறது? நாங்கள் உத்தரப்பிரதேசத்தை விட, மகாராஷ்டிராவை விட, குஜராத்தை விட நாங்கள் பொருளாதாரத்தில் வளர்ந்திருக்கிறோம், மக்கள் வளர்ந்திருக்கிறாங்க, எங்களுடைய வரியும் அதிகமாக இருக்கிறது, அதே போல எங்களுடைய கடன் குறைந்திருக்கிறது அப்படின்னு சொன்னா நீங்க வளர்ச்சி அடைஞ்சிருக்கீங்க. கடனை பூரா வாங்கி வச்சுவிட்டு நாங்கள் வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறோம், நாங்கள் வளர்ச்சி அடைஞ்சிருக்கோம்னா என்ன வளர்ச்சி? ஏன் இந்த வளர்ச்சி டெவலப்மெண்ட் தமிழ்நாடு வளர்கிறது 11.19 சொல்றோம் அப்படின்னா திராவிட மாடல் 2.0 வரப்போதான். மீண்டும் திமுக ஓட்டு போடணுமா? எதுக்கு? நீட் தேர்வு நீக்கப்பட, கச்சத்தீவு மீட்கப்பட, முல்லை பெரியார் உரிமை காக்க, காவிரி உரிமை காக்க திமுகவுக்கு ஓட்டு போடுங்க, திமுக தமிழ்நாடை வளர்ச்சியை வச்சிருக்கு அப்படின்னு கொண்டாடிட்டு இருக்காங்க. கடன் ஒரு பக்கம், சட்டம் ஒழுங்கு ஒரு பக்கம், தமிழ்நாடு முழுக்க கொலை, கொள்ளை, பாலியல் வன்கொடுமை அப்படின்னு தமிழ்நாடே அந்த சந்தலியா கிடக்கு. இவங்க உட்காந்து கொண்டாட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது ஒரு படம் மோசமான படமா இருக்கும், மொக்க படமா இருக்கும், மக்கள் காரி துப்புவான், ரிவ்யூவர்ஸ் காரி துப்புவான், பிரஸ்ஸு, பத்திரிகைகள், ஊடகங்கள், மீடியாக்கள் எல்லாம் காரி துப்போம். இவன் என்ன தெரியுமா பண்ணுவான்? பிளாக் பஸ்டர் ஹிட் அப்படின்னு போடுவான். மறுநாள் காலை பார்த்தா ரன்னிங் சக்ஸஸ்ஃபுல்னு போடுவான். மூணாவது நாள் கேக் வெட்டி கொண்டாடிட்டு இருப்பாங்க. டைரக்டரு, ப்ரொடியூசரு, ஹீரோ, ஹீரோயின், காமெடிலாம் சேர்ந்து உட்காந்துட்டு என்னது வெற்றி கொண்டாட்டமா. அதே மாதிரி எப்படி ஒரு மொக்க படத்துக்கு இப்போ இந்த இந்தியன் 2, அப்புறம் சமீபத்தில் வந்த ஒரு 4-5 படங்கள் இருக்குது, சொன்னால் வருத்தப்படுவாங்க. அந்த மாதிரி படங்களுக்கெல்லாம் வந்து கேக் வெட்டி கொண்டாடி இது வந்து வெற்றி படம், blockbuster hit, mega hit, mass hit, குடும்பங்கள் கொண்டாடும் வெற்றி அப்படின்னு ஒரு மொக்க படத்துக்கு கொண்டாடுறாங்களோ அதே போல தான் ஒரு மொக்கையான ஆட்சியை கொடுத்துட்டு நாங்கள் வளர்ந்த தமிழ்நாடை மாற்றிட்டோம்னு சொல்லி திராவிட மாடல் கொண்டாடிக்கிட்டு இருக்கு. ஏற்கனவே செஞ்சது பத்தாதுன்னு திரும்பியும் இவங்களுக்கு ஓட்டு போடணுமா, திரும்பியும் இவங்க செய்ய போறாங்களாம். மறுபடியும் முதல்ல இருந்தா.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து.